கைய ஊனி காரணம் போட்டு நானு வளர்ந்தேன், என்ன யாரு தூக்கி விட்டது விஜய் டிவிடா. கலக்க போகுதுல வந்து கலக்குன மாதிரி இந்த படத்துல புது மாதிரியா கலக்கி இருக்கு. எங்கேயும் அதான் படம் சொல்றேன், எங்கேயும் ஹிப், இவன் கேட்டதுக்கு சொல்லிடுறேன், எங்கேயும் ஹிப்பு தெரியல, லிப்பு தெரியல, கிப்பு தெரியல, எதுவுமே தெரியல. நான் சேலை கட்டினா தான் என்னோட ஹிப்பை கூட நீங்க பார்க்க முடியும், ஓகேவா? அப்படி ஏன் இடுப்பை வேணா நீங்க பார்க்கலாம் முடியும். படத்துல எந்த ஒரு சின்ன சீனும் இல்லை, எல்லாரும் ஃபேமிலியா தான் பார்க்கணும். பார்க்க வச்சிருக்கிறாரு முருகதாசன். ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு துப்பாக்கிய கையில கொடுத்து அதை ஒரு நூறு கோடி அடிக்க வச்சு மொத தமிழகத்தையே வந்து திரும்ப பார்க்க செஞ்சது நம்ம முருகதாஸ் அண்ணன் தான். அதே துப்பாக்கிய மாபியா கண்ணை ஒழிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்ச எந்த துப்பாக்கி எந்த துப்பாக்கி கையில கொடுத்துச்சோ அந்த துப்பாக்கியை அந்த அஞ்சு கண்டெய்னரையும் கடலுக்குள்ள போய் தள்ளி மாபியா கேங், அதாவது கஞ்சா வரலாம், போதை பொருள் வரலாம், கண்ணுலாம் என் நாட்டுக்கு வர முடியாதுடா கண்ணுன்னு அதை ஒழிச்சு எடுத்திருக்கிறாரு நம்ம சிவகார்த்திகேயன். அவருக்கு ஒரு சின்ன சாங்கு, கைய ஊனி காரணம் போட்டு நானு வளர்ந்தேன், என்னை யாரு தூக்கி விட்டது விஜய் டிவிடா. கலக்க போகுதுல வந்து கலக்குன மாதிரி இந்த படத்துல புது மாதிரியா கலக்கி இருக்கிறாரு. அப்நார்மல்ல இருக்கிறப்ப மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தன்னோட அம்மா அப்பாவா நினைச்சு அவங்களை கொண்டு போய் பாதுகாத்து அதை அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற விஷயத்துல பாசத்தை காட்டுறதுல கண்டிப்பா அது ஒரு வரமா எடுத்து பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி வில்லனை சொல்லி ஆகணும், டேய் எவன் கண்ணு எவன் கையில துப்பாக்கி இருந்தாலும் அதுக்கு வில்லன் நான்டா அப்படின்றாரு பாரு. மிராட்டான்னு வந்திருக்கிறாரு. சூப்பர் துப்பாக்கி வில்லன் தான், அருமையா பண்ணியிருக்காங்க, எந்த குறையும் கிடையாது.
சாங்ஸ்ல படம் எப்படி இருக்கு?
அதான் மதராசிடா மொகராசிடா அப்படின்னு அந்த படத்தை ஃபுல்லா பாட்டை போடாம படம் ஃபுல்லாவே அவர் இன்ட்ரடக்ஷன் ஆவற சீனுக்கெல்லாம் பாட்டை சூப்பரா போட்டிருக்கு எங்க அனிருத்து. ஃபைட்டு கெவினாம அருமை அருமை, கெவின்லாம் ஃபைட்டை தூள் பண்ணி எடுத்துருச்சு. ஃபைட்டுக்கே ஒரு ஃபைட் இருந்துச்சுன்னா அது டைட்டு ஃபைட்டு கெவின் தாண்டா. போடா, அவ்வளவுதான்.
ட்ரைலர் பார்த்துட்டு நிறைய பேர் துப்பாக்கி டூ மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க, இது எப்படிக்கா இருக்கு?
என்னப்பா என்னது துப்பாக்கி டூலாம் கிடையாது, துப்பாக்கி அது வேற இது வேற. துப்பாக்கி அண்ணன் கையில கொடுத்ததுக்கு விளக்கம் இதுல காட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். ஓகேவா? நன்றி.
ஆஹ் மதராசி படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. உண்மையிலேயே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. உண்மையிலேயே சூப்பராக பண்ணியிருக்காரு சிவகார்த்திகேயன். என்டையர் மூவியுமே நம்ம மைண்ட்ல நிற்கிற சிவகார்த்திகேயன். அதாவது நீங்க ஆரம்பத்தில் பார்க்கும்போது வித்யுத் வந்து பயங்கரமாக காமிப்பாங்க, வில்லன் போர்ஷன் சூப்பராக இருக்கு, சிவகார்த்திகேயனோட ஒரு படி மேலே காட்டுவாங்க. ஆனால் இந்த படத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்கணும். ஆக்சுவலாக வில்லன் போர்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் தான் படம் மனசுல நிற்கும். வில்லனை பயங்கரமாக காமிச்சாங்க. நமக்கு என்ன தோணும்னா, வில்லன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு, ஹீரோ எப்படி அடிப்பாரு, ஹீரோ எப்படி அடிச்சிருவாரு, அது ஒரு லாஜிக் மிஸ்டேக்காக இருக்க போது சும்மா அப்படி ஒப்பேத்த போறாங்கன்னு பார்த்தோம். அப்படி கிடையாது. ஹீரோக்கு ஒரு டிசார்டர் இருக்க மாதிரி காமிச்சு அது மூலியமா ஒப்பேத்தின விதம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா வந்திருக்கு. உண்மையிலேயே சான்ஸே இல்லை.
ஏஆர் முருகதாஸ் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா ஒரு கம்பேக்கா இருக்கும். அனிருத்தோட மியூசிக் நல்லா இருக்கு. சாங்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம். இதை தாண்டி ஓவரால் இந்த படம் ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கு அப்படின்னாக்கா கொஞ்சம் அங்கங்க லேக் போகத்தான் செய்யுது. கொஞ்சம் கிராஃப் டவுன் ஆகுது, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் நீங்க ஒரு படமா பார்த்துட்டு வெளில வரும்போது உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி அனுப்புது இந்த படம். ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லணும். நான் சைடில் சூப்பர் படம். எல்லாரும் ஃபேமிலியோட பாருங்க. வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான படம் ட்ரைலர்லேயே நமக்கு தெரியும். அதை தாண்டி வேற ஆபாசம்ன்ற எதுவும் கிடையாது. தாராளமாக பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல படம். அனிருத்தோட மியூசிக் சூப்பரா இருந்துச்சு சார். குறிப்பா ஒரே இடம் கிளைமேக்ஸ் போர்ஷன்ல அந்த ஹீரோ ஹீரோயினோட போர்ஷன்ல கொடுத்துருப்பாரு மியூசிக். சான்ஸே இல்ல. சீட்ல உட்காந்துருக்க எல்லாருமே எழுந்து நம்ம வந்து கை தட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும் மியூசிக். சாங்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம். பட் ஆனா உண்மையிலே ஓவரால் பார்க்கும்போது நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணி வெளில அமைச்சிருக்கு படம். புரியல சார்? இல்ல, எனக்கு தெரிஞ்சு மதராசி கொஞ்சம் பெட்டர்னே சொல்லுவேன். மதராசி பெட்டர் சொல்லுவேன். ஏன்னா கூலி வந்து not up to the expectation. Madharaasi super, உண்மையிலேயே வேற லெவல், நல்ல ஒரு கம்பேக். சிவகார்த்திகேயன் வேற லெவல் சார். உண்மையிலேயே சொல்றேன், சினிமால அடுத்த லெவல் போயிட்டார் சிவகார்த்திகேயன். உண்மையிலேயே அவரோட நடிப்பு வெளியே தெரியுது. அப்படி பயங்கரமா அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்க முடியுது உள்ள. சூப்பர் உண்மையிலேயே. எல்லாரும் ஃபேமிலியோட பாருங்க, நல்ல படம். துப்பாக்கின்றது ஒரு மாஸ்டர் பீஸ் சார். அது ஆக்சுவலா அது கிட்ட இதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸ் எடுக்கிற படம் கூட அது கிட்ட போக முடியாது கண்டிப்பா. அது அது அப்படி செட் ஆயிடுச்சு உண்மையிலேயே. பட் இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல படம் உண்மையிலேயே. சிவகார்த்திகேயன் ஒரு சூப்பர் படம் இது உண்மையிலேயே. அவரோட கெரியர்ல ஒரு நல்ல படம் சொல்லலாம். ஆஹ் இல்ல சார், அவரோட படங்கள்ல நீங்க கஜினில இருந்து ரமணால இருந்து தீனால இருந்து எல்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு ஒரு மாஸ்டர் பீஸ் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா இந்த படமும் ஒரு நல்ல படம். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எடுக்கிறார், தர்பாருக்கு அடுத்து எடுக்கிறார் தமிழ் சினிமாலன்னும் போது ஒரு நல்ல ஒரு படம் நல்லா தான் எடுத்திருக்காரு உண்மையிலேயே. சூப்பரா வில்லனை காமிச்ச விதம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு, பார்க்கலாம். Thank you.